बात नहीं रात्री தொலைக்காட்சி <laughs> அனைத்து இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் மூலம் தமிழக மக்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நைனா நாகேந்திரன் அவர்களுடைய சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் தமிழக மக்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைக்கு தொலைக்காட்சி அனைத்து இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் மூலம் தமிழக மக்களுக்கும் தமிழக பாரதிய ஜன கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தாங்கள் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் முதலில் இரண்டாம் தேதி நாளை இந்திய குடியரசு துணைத் தலைவர் மேதகு மரியாதைக்குரிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சென்னைக்கு வருகை திருக்கிறார் காலையில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் நடக்கும் பட்டமளிப்பு விழாவில் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று அதை முடித்த பிறகு மாலை நான்கு மணி அளவிலே கலைவாணர் அரங்கத்திலே நடைபெற இருக்கிற அவருக்கான பாராட்டு விழாவில் பங்கேற்றிருக்கிறார் இந்த விழாவை பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படுகிறது திரு ஏ சி சண்முகம் அவர்கள் அதனுடைய நிர்வாக அரங்காவலராக இருக்கிறார் அந்த விழாவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கிற பொதுமக்கள் அனைவருமே திரளாக கலந்து கொள்ள ஏற்காடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதே போன்று வருகிற நான்காம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை காரைக்குடி பைபாஸ் சாலையில் அரசு ஐஐடி அருகே இருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்ட திடலில் மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் பங்கேற்கிருக்கிறார்கள் அங்கே அங்கே உங்களுக்கெல்லாம் தெரியும் மாநில தலைவர் திரு மகிழா நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் தலை நிமிட தமிழனின் பயணம் என்ற பயணத்தை தொடர்ந்து அக்டோபர் பனிரெண்டில் இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஏற்பல ஐம்பத்தி ரெண்டு இடங்களிலே இந்த யாத்திரை நடைபெற்று அதனுடைய நிறைவு விழா புதுக்கோட்டையில் வருகிற நான்காம் தேதி நடைபெற இருக்கிறது அந்த விழாவிலே தான் மீது உள்துறை அமைச்சரவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவிலே பங்கேற்ற மக்களுக்கு மாநில தலைவருக்கு அதற்குரிய பணிகளில் ஈடுபட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை வழங்க இருக்கிறார் அதே போன்று அரசியல் காலகட்டத்தில் இன்றைக்கு அவருடைய உரை மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு உரையாக இருக்கிறது அதற்கு தமிழகத்திலிருந்து புதுக்கோட்டை திருச்சி சிவகங்கை மாவட்டங்களிலிருந்து கால இரண்டு லட்சம் பேர் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகள் அங்கே நடைபெற்றிருக்கிறது வெளியூரிலிருந்து குறைவான எண்ணிக்கையில் நிர்வாகிகள் பங்கேற்றாலும் அந்த பக்கத்தில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் இரண்டு லட்சம் பேர் அளவிலே பங்கேற்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான விழாவிலே அந்த புதுக்கோட்டை விழா நடைபெற இருக்கிறது அதற்கான ஏற்பாடுகளை மாநில தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படி அங்கே இருக்கிற இந்த யாத்திரையினுடைய பொறுப்பாளர் திரு பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தன் அவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் அவர்களும் அதற்கு அடுத்த நாள் நான்காம் தேதி நிறைவு விழா முடிந்த பிறகு அதற்கு அடுத்த நாள் காலையிலே திருச்சியிலே தங்கி இருக்கக்கூடிய அவர் திரீரங்கம் கோவிலுக்கு சென்று திரீரங்கப் பெருமானை தரிசனம் செய்துவிட்டு நேரடியாக ராணுவ திடலில் ஏற்கால இரண்டாயிரம் பெண்கள் பொங்கல் வைக்கக்கூடிய மோடி பொங்கல் இந்த மோடி பொங்கல் என்பது எங்கள் கட்சியிலே மண்டல் வாரியாக நடத்த சொல்லி இங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் ஆளுக்குறு பகுதியிலே அந்த மோடி பொங்கல் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம் அதில் பிரம்மாண்டமான ஒரு விழாவாக நான் மிக உள்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பொங்கல் விழா இரண்டாயிரம் பெண்கள் பொங்கல் வைக்கிற ஒரு நிகழ்ச்சியை கிராமிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறும் நமது தமிழ் கலாச்சாரத்தை எடுத்து காட்டுகிற பல்வேறு நிகழ்ச்சிகள் அங்கே இடம்பெற இருக்கிறது அந்த விழாவிலே அவர் சரியாக ஒரு பதினோரு மணி அளவிலே அங்கே வந்து பங்கேற்று அந்த பொங்கல் விழாவிலும் சிறப்புரை ஆற்றுகிறார் ஏற்கனவே தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் தமிழ் பாரம்பரியத்திற்கும் தொடர்ந்து புகழ் செலுத்திக் கொண்டிருக்கிற அதனுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிற பாரத பிரதமர் அவர்களுடைய வழியிலே ஐயா அமித்ஷா அவர்களும் இந்த பொங்கல் விழாவிலே நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கிற ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் அதை முடித்து விட்டு அவர் நேரடியாக டெல்லி செல்கிறார்கள் இதற்கான ஏற்பாடுகளை அந்த பகுதியில் இருப்பார்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் அந்த தகவல் இல்லை தகவல் தான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்